நம்ம ஊர்ல சந்தோஷமா இருக்கிறது ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்கு? வாழ்க்கையாலையா? இல்ல நம்ம மனசாலையா? Job pressure, family pressure, marriage pressure, society pressure, இந்த எல்லாத்துக்குள்ளேயும் நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க ஒரு நாளாவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு கிளியரா புரியும். சந்தோஷம் situation இல்ல, அது ஒரு டிசிஷன். நம்ம ஊர்ல ஒரு டேஞ்சரஸ் லை இருக்கு, எல்லாம் செட்டில் ஆனாதான் சந்தோஷம் வரும்னு. ஆனா ட்ரூத் என்ன தெரியுமா? செட்டில் ஆன பல பேரும் உள்ளுக்குள்ள காலியா தான் இருக்காங்க. அம்மா கம்பேரிசன், அப்பா எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ரிலேட்டிவ் கேள்வி, என்ன ஆச்சு வாழ்க்கையில? நம்ம சந்தோஷத்தை நம்ம கையிலிருந்து ஊருக்கு லீஸுக்கு விட்டுட்டோம். ஒரு சாதாரண Tamil Nadu youth டிகிரி முடிச்சான், பிரைவேட் ஜாப், சேலரி குறைவு, சின்சியரா வேலை பண்ணினாலும் கிரெடிட் வேற ஒருத்தனுக்கு. பாஸ் பிரஷர், சண்டேல கூட பீஸ் இல்ல. லவ் பண்ணினா வீட்ல ஒத்துக்கல, பிரேக்கப். இது யாரோட கதையோ இல்ல, இது நம்ம கதையே. நைட்டு தூக்கம் வராது, மார்னிங் எழுந்தா சேம் டென்ஷன். அவங்க ஒரே தடவை காயப்படுத்துவாங்க, ஆனா நாம அத தினமும் நினைச்சு நம்மையே காயப்படுத்திக்கிறோம். யாருக்கு நஷ்டம்? அவங்களுக்கு இல்ல, நமக்கு தான். இங்கே தான் லைஃப் ஸ்பிளிட் ஆகும். இந்த பெயினை என் வாழ்க்கையா மாற விடுறேனா, இல்ல ஒரு சாப்டரா முடிக்கிறேனா? என் மனச டிஸ்டர்ப் பண்ண யாருக்கும் பெர்மிஷன் இல்ல. லைஃப் பர்ஃபெக்ட் ஆகாது, ஆனா மைண்ட் பீஸ்ஃபுல் ஆகும். சந்தோஷமா இருக்க ஒரே ஒரு டிசிஷன் போதும். என் வாழ்க்கைய நான் என்ஜாய் பண்ணுவேன். சந்தோஷம் லக்ஸரி இல்ல, அது உங்க உரிமை.